நம்ம மைசூர் போண்டா பண்ணுறதுக்கு முதல்ல மாவு ஊற வச்சிடலாம். அதுக்கு இதில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். கரெக்டாக அளந்து போடுங்க, அப்போ தான் நமக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, அடுத்து சீரகம் பார்த்திங்கன்னா அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம தயிர் அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா மாவு கட்டி இல்லாமல் கலந்து நல்லா இந்த மாதிரி அடித்து, இந்த முட்டையெல்லாம் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தான் நல்ல மாவு வந்து பொங்கி நம்ம போண்டா வந்து சாஃப்டாக வரும். அவ்வளோதான். அப்படியே மாவை மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். எவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற வைக்கலாம், இல்லை 2 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. மாவு ஊற வச்சு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா அந்த ஒரு மாதிரி இப்படி பபிள்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட இப்படி ஊற வைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு முதல்ல சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறேன். ஒரு 2 பல் வெங்காயம், ஒரு இந்த பாருங்க சின்ன துண்டு இஞ்சியும், பச்சை மிளகாய் 2, அப்புறமா ஒரு 2 துண்டு தேங்காயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை. மைசூர் போண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சோம்னா தான் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தேங்காய் சட்னி. பொட்டுக்கடலை வந்து அதிகமாக வேணாம், தேங்காய் அதிகமாகவும் பொட்டுக்கடலை கம்மியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போ அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றிட்டு. இந்த ஜக்கு பார்த்தீங்கன்னா நான் புதுசு வாங்கினேன், 749 ரூபாய்க்கு வாங்கினேன். நம்ம பழைய ஜக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அப்படியே சொரக்கா குடுவை கணக்காக இருக்குமா. அந்த ஜக்கு வந்து என்னாச்சுன்னா அது கைப்பிடி வந்து உடஞ்சி போச்சு. அதனால சரி இது தூக்கி தூக்கி ஊற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து புது ஜக்கு ஒன்று இது ஒன்று வாங்கினேன். இங்கே லூலுக்கு போனோமா அப்போ தான் வாங்கினேன். இந்த ஜக்கு வாங்கி எவ்வளோன்னா அஸ்மா ஒரு வயசு புள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போனா 20 வருஷம் ஜக்கு இது. 20 வருஷமாக நான் இது வச்சுருந்துருந்தேன். நல்லா வீட்டுக்கிட்ட வந்து பாத்திரக்காரங்களாம் வருவாங்க அப்போ கவுண்டம்பாளையத்தில் இருக்கப்போ. அப்போ நானும் கவிதான்னு ஒரு அக்கா இருக்காங்க, நாங்கள் 2 பேரும் ஒரே மாதிரி வாங்கினோம். அந்த அக்கா இன்னும் யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து சீர் கொடுத்து விடுறதுக்கு. இப்போ யூஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ நான் கொஞ்சம் வருஷமாக பார்க்குற வரைக்கும் யூஸ், அது கொஞ்சம் வருஷமாக தான் நான் பார்க்கல. அதுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே புதுசாகவே வச்சுருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி உடச்சி இந்த கைப்பிடி எடுத்து வச்சிருக்கு. எங்கள் வெல்டிங் மிஷினில் கொடுத்து வேணால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ரொம்ப அழகாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஜக்கு. நானும் எங்கெல்லாம் போய் பார்க்குறேன் கடைகளெல்லாம் இந்த டிசைனில் வந்து எனக்கு கிடைக்கிறதே இல்லை. நீங்கள் எங்கன்னா இந்த மாதிரி ஜக்கு உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வாங்கி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. சரி, இப்போ அரைச்சிருவோம். உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிருவோம்.
அப்படியே உப்பையும் போட்டு அப்படியே சட்னியை அரைச்சிடுவோம். தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நம்ம அப்படியே அரைச்சி அப்படியே சாப்பிட்லாம். அது ஏன் கடைசியில் செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொரிச்சு எடுக்கிறதா பச்சை மிளகாய் கருவேப்பிலை இது மட்டும் கட் பண்ணி போட்டு இப்படி எடுத்து எண்ணெயில் பொரிக்கிறதா. அதனால முதல்ல சட்னியை ரெடி பண்ணிட்டோம்னா அப்புறமா அது பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன் இன்றைக்கி நான் ஸ்நாக் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் 4-5 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்ல சூடாக ஏதாவது சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணுதா, அதனால் சுட சுட எதனாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. அதனால இன்றைக்கி வந்து நம்ம போண்டா செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைசூர் போண்டா செய்யலாம். அதுவும் ஸ்வீட்டாக யாரும் வேணால், காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றனால நாங்கள் வந்து மைசூர் போண்டா செலக்ட் பண்ணேன். அடுத்து மைசூர் போண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பிளான் சாயங்காலத்தில் போயிட்டு இருந்தால் குளிருக்கு சுட சுட பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் பிளான் போட்டுட்ருக்காங்க. அதுவும் மாடியில் போய் நல்லா குளிர் மழை வேறு பெய்யுது, அப்படியே நம்ம காற்று நல்லா அடிக்குதுல மேலே போய் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான் போட்டு இப்போவே அரிசி அளந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அரிசி பிரியாணி அரிசி இருக்கா இல்லையா, அத்தா கடைக்கு போயிருக்காங்க,
ஆனா கம்மியா தான் இருக்கு, என்ன பண்றது?
வர்றப்பவே கறியும் வாங்கிட்டு வர சொல்லிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அளவு பார்த்துக்கிட்டு இருக்குது அஸ்மா.
ஆனா கம்மியா தாம்மா இருக்கு.
அரிசி போதும் போதும் ஒரு நேரத்துக்கு
இது ரெண்டு கால் படி இவ்வளோ இருக்கு.
போதும் போதும்.
போட்டுட்டு இதையும்.
அதே போடு. இப்பயே இல்லை, அப்புறமா தான் செய்வோம். இப்போ வந்து போண்டா தின்னுங்க முதல்ல.
சரி, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே, சூடாக செஞ்சு கொடுத்தா போதும்.
எதுவாக இருந்தாலும் ஓகே, சூடாக பிரியாணி செஞ்சு கொடுத்தா எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி எல்லாம் அப்படியே சுட சுட சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதனால சரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது போண்டா செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுட்டோம்னா தான் நல்லது. திடீர்னு சாப்பிட மாட்டேன் நான் பிரியாணி தான் சாப்பிடுன்றாங்கன்னா அது வேறு சங்கடமாக போயிடும் இல்லையா? அதனால சீக்கிரமாக செஞ்சுருவோம். சட்னி அரைச்சாச்சு ஒரு பக்கம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு ஊற்றிக்கோங்க. மாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 பச்சை மிளகாயை சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய். தேங்காய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் முதல்ல கலந்த மாதிரி கலந்துருவோம். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா ஊறி சூப்பர். அவ்வளோ கலந்தாச்சு. நல்லா வலிச்சு நல்லா ஒன்று சேர்த்து வச்சுட்டு கையை வந்து நல்லா தண்ணியில் முக்கிட்டு இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்து இப்படி போடுறதுனாலும் போடலாம், இல்லைன்னா நம்ம வந்து இப்படி இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி போட்டிங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்படியே ஒரு பக்கம் தாளிச்சு ஊற்றி விட்டுறேன்.
இந்த மாதிரி உனக்கு ஒன்று தரட்டா?
எப்போ ஏய் இப்போ பல்லு கூசு வேணா
இது சாப்பிட்டு பாரு. வெத்தலை கூசாது, சாப்பிட்டு பாரு. அப்படியே வாங்கி நான் இது ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன்.
மாங்காய் இலை மா இலையை பிடுங்கிட்டு வந்துட்டு புளி
ஏ அது நல்லா இருக்கும். இது உனக்கு நான் வேர் பண்ணி தரேன், இது கொடு. வந்து என்னென்ன வாங்க காமிக்கிறேன். என்னென்னு
எச்சி ஊறுது போடி அந்த பக்கமா.
சொன்ன
நீங்கள் இந்த மாதிரி மாங்காய் இலையில மா இலையில மாங்காய் இலையில மா இலையில இந்த மாதிரி புளி உப்பெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
நீ சாப்பிட்டுருக்க, எனக்காச்சும் நான் சொல்லி கொடுத்துருக்கியா?
சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்ல. நான் சாப்பிட்டது நான் சாப்பிட்டது இல்லடி. கொய்யா இலையில உப்பு புளியெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். இந்த மாங்காய் இலையில நான் சாப்பிட்டது கிடையாது.
ஆமா, அதுவே
கொய்யா இலை கூட நான் புடுங்கிட்டு வந்தேன் மேல இருந்து, நம்ம கார்டன்ல இருந்து.
அதை பார்த்தா எனக்கு இதை சாப்பிடணும் கிரேவிங் ஆச்சு.
அதுதான் புளியெல்லாம் வச்சு சாப்பிடலாம். நல்லா இளங்கொழுந்தா புடுங்கிட்டு வந்தேன். அதையுமே இந்த சிஞ்சு குட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது புடுங்கிட்டு போயிட்டா. அதனால அதை சாப்பிட முடியல.
எனக்கு கொய்யா இதில் சாப்பிடணும்னு தெரியும், ஏன்னா என் கசின் சிஸ்டர் சொல்லி கொடுத்துருக்கா. இதில்
கசின் சிஸ்டர் யாருங்க?
உங்க அண்ணன் பொண்ணு ஆக்காமி என்னன்னா குட்டியா இருமா நான்
இதுக்கு ஒரு எத்தனை பில்டப் கொடுக்குது பாத்துங்க.
இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்ப
ம்.
என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருக்கு. சரியான புளிப்பு. இவங்க யாருக்கும் புளிப்பு செட் ஆகாது. ஐயோ என்னாச்சு?
போட்டு தள்ளிட்டேன்.
எங்க வீட்டுல யாருக்குமே புளிப்பு செட் ஆகாது, ஆனா எனக்கு பிடிக்கும். எங்க அம்மா புளிப்பு சாப்பிடுவாங்க. என்னாச்சுமா மூச்சு திணறுதா?
இல்லை பொறையேறிடுச்சு.
உன்னை யாரும் நினைக்கிறாங்க.
அப்படி என்னைய நினைக்கிறதுக்கு யாருமே இல்லைப்பா.
அவ்வளோ சூப்பராக இருக்கு. நீங்களும் வந்து உங்க வீட்டில் மாங்காய் மரம் இருந்துச்சுன்னா புளியும் உப்பும் போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க.
என்னை யாரோ நினைக்கிறாங்கன்னு சொல்கிறப்ப எல்லாம் நிறைய ஃபீலிங் ஆகும். சமர்.
ஏன் எங்கள் அம்மா நினைக்கிறீங்க யாருமே அப்படி சொல்லாதம்மா, நான் இருக்கேன்.
ம்.
அவன் நினைக்கிறான். ஓகேவா?
ஓ சரி, அதனால தான் இப்போ கொல்ல பார்த்துருக்கேன். நல்லா புறை ஏறிடுச்சு. மாங்காய் இலை உப்பும் கொடுத்தாலா அப்படியே புறை ஏறிடுச்சு. என்ன போண்டா செய்யாம அப்படியே நின்றுட்டு இருக்கீங்கன்னு பாக்குறீங்களா? எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை.
எங்க அப்பா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போனார், நான் என்ன வாங்கிட்டு வரேன்னு.
அதில் எண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறமா நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்கு. பொரிக்கிறதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் இல்லை. அவங்களுக்கு ஏன் ரீஃபைண்ட் ஆயில் கேட்குறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் அதிசய பிறவிகள். இந்த மாதிரி நல்லெண்ணெயில் பொரிச்சாலும் அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும், தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா அந்த ஸ்மெல் இருக்கும். அதனால ஸ்மெல்லே இல்லாத ஆயிலில் தான் பொரிச்சு கொடுக்கணுன்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கேவலமாக சொல்கிறேன்னு சொல்லுவாங்க, எண்ணெய் இல்லை. அதனால என்ன எல்லார் வீட்லேயும் அப்படிதானப்பா. திடீர்னு எண்ணெய் காலி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நேற்றே காலி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயில் சமைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அது பெருசாக தெரியல. பொரிக்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒன்று வர்றப்ப மட்டும்தான் அந்த ஞாபகம் வரும். அதனால அவர் அனுப்பிச்சி விட்ருக்கேன். தப்பு என் மேலே இல்லை, இவங்க மேலே.
போமா.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம்.
இப்படி போட்டதுமே அப்படியே பொங்கி வரணும். சோடாப்பு வந்து போட்டால் தான் இந்த மாதிரி வந்து பொங்கி வரும். அதனால் சோடா போட்டுக்கோங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்கும். சோடாப்பு இல்லைன்னா இருந்தால் சாஃப்டாக இருக்கும். ஒன்று ஒன்று உருண்டையாக இருக்குது, ஒன்று ஒன்று சப்பையாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம போடுறதுல வந்து அந்த இது மாறி இருக்கும். சூப்பராக எடுத்தாச்சு. இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கலர் அதிகமாயிருச்சு, அதனால வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கலர் அதிகமாயிருச்சு. எடுக்கிறது கேமரா வந்து செட் பண்ணுறதுக்குள்ளே அந்த கலர் மாறி போச்சு. நல்ல லைட் கலராக எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் மீதி இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த கலர் வந்து கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான். நாங்கள் தேங்காய் சட்னியும் மைசூர் போண்டாவும் செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். வாங்க உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு தேங்காய் சட்னியோட ஒரு மைசூர் போண்டா ஒரு நாளை எடுத்து சாப்பிட்டா குளிருக்கு இதமாக அப்படி இருக்கும் தெரியுமா? சுட சுட சாப்பிட்டு ஒரு டீயை போட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். இருங்க இப்போ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். இங்கே வருங்க.